விஷயத்தில் வந்து காட் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் வந்து கொடுப்பாரு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட லைஃப்லையுமே வந்து நம்ம எதாவது ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து நர்வஸாக வந்துருக்கோம் இல்லையா ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் காட் மேல ஃபேட் வந்து போட்டோம்னா காட் என்ன பண்ணுவார்னா வந்து நம்மளோட அந்த பாத்தை வந்து கிளியராகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு ஜேர்னியை வந்து மாற்றுவார் இப்போ நம்ம நிறைய பண்ணிக்கலாம் நான் வந்து என்னோட லைஃப்ல பண்ற விஷயத்த எதுக்கு நான் வந்து கவர்மெண்ட் வந்து ட்ரஸ்ட் போடணும் நான் என்ன நான் படையே நான் வந்து பண்ணிக்கலாம்ல அப்படின்றது நினைக்கலாம் பட் தி திங் இஸ் நம்ம வந்து கவர்மெண்ட் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து காடோட அவரோட பிளான் தான் அதனால நம்ம கவர்மெண்ட் ஒரு ஃபேத் வச்சுன்னா கண்டிப்பாக அவர் வச்ச ஒரு பாதையில் வந்து காட் வந்து நம்ம வந்து டீட் பண்ணுவாரு சரி நான் பிளேர் பண்ணலாமா ஈஸிப்பா அது நான் கொடுத்துக்காவே ஈஸ்பா ஈஸப்பா எந்த ஒரு சில எழுது சொன்ன மாதிரி ஈஸ்பா நாங்கள் வந்து உங்கள் நாங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே ஈஸ்பேன் நாங்கள் வந்து உங்கள் மேலே வந்து ஒரு ஃபேத்ஃபுல்னஸோடு வந்துருக்கிறதுக்காக யூஸ் எந்த ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் கூடவே இருந்தேன் எல்லா இடத்துலையும் யூஸ் பதிட்டாலும் வந்து செய்யுங்க ஈஸிப்பாஸ்க்கு